கமிட்மெண்ட்டே பிடிக்காத நம்ம கதையோட ஹீரோ மது தன்னை ரிஜெக்ட் பண்ண பொண்ணோட கல்யாணத்துல பிரியாணி சாப்பிடலான்னு வந்தா சாப்பிட்ற கவுண்டர்ல ஒரு பொண்ணை கண்டதும் காதல். அவளை ஃபாலோ பண்ணிட்டு போனா சரியான திருட்டிக்கொட்டா இருப்பா போல, ஏதோ ஒரு கிஃப்ட் அட்டை போட வந்திருப்பா, நான் தான் இருக்கேன்லன்னு ஹீரோ போயிட்டு ஹெல்ப் பண்றது மட்டும் இல்லாம மாப்பிள்ளைய நீனு பொண்ணு நானுன்னு மாத்தி மாத்தி ரிஜெக்ட் பண்ணதெல்லாம் மாஸ் காட்டி பேசி கடைசியில ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒர்க் அவுட் ஆயிடுது. இவங்க வீட்டுல கல்யாணமும் ஃபிக்ஸ் பண்ணி ஜாலியா கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. மேரேஜ்ல ஹனிமூன் பீரியட் முடிஞ்ச உடனே ஹீரோயினுக்கு ஹீரோ மேல சந்தேகம் வர தனியா கூட்டு போய் என்ன பேபி இது அப்படின்னு விசாரிக்கும் போதுதான் ஹீரோ அப்படியே உண்மை எல்லாத்தையும் கக்குறான். தான் திருடனா இருக்கிறத பொண்டாட்டி புள்ளைங்க குடும்பம்னு எல்லார்கிட்டயும் மறைச்சிருக்காங்க. இதுல எமர்ஜென்சிக்குன்னு ஹீரோ ஒரு பேங்க கொள்ளையடிக்க போக அவனை துரத்திட்டு நான் தான் இருக்கேன்ல ஹீரோயின் வர குடும்பமா சேர்ந்து கொள்ளையடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு பாஸ்வேர்டு தப்பா போயிட்டு போலீஸ் அலாரம் அடிக்குதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூண்டோட கைலாசம் போக போறோமான்னு பயந்துட்டு இருக்க அந்த மொமெண்ட்ல ஹீரோ மட்டும் மேல மாட்டிக்கிறான். ஹீரோயின் போயிட்டு உனக்காக நான் நல்லா இனியா மாறேன்னு சொல்லிட்டு எப்படியோ போலீஸை திசை திருப்பி தனியா கூட்டு வந்து திருடாதன்னு அட்வைஸ் பண்ணுவான்னு பார்த்தா, டேய் உன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து திருடாத, எனக்கு எக்ஸைட்மெண்ட்னா பிடிக்கும், உனக்கு நானா பிடிக்கும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா திருடினா செம்ம பார்ட்னர்ஷிப்பா இருக்கும், பவர் பிளே எல்லாம் பண்ணலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிவா எல்லா வீடுகள்லயும் போய் திருடுறாங்க. அந்த இடத்த முறவாசல் பண்ணி கூட்டி விடுறதுல இருந்து பிரியாணி செய்யறதுன்னு ஃபேமஸ் ஆயிட்டு இருக்காங்க. இதுல ஹீரோயின் ஒரு எலிஃபன்ட் பொம்மையை திருட அந்த பொம்மையை தான் ரொம்ப தேடுறாங்க. காசு காணா போனதுக்கு யாருமே வருத்தப்படல. இடையில போலீஸ்க்கு சந்தேகம் வருது, ஹீரோ ஹீரோயின் தான் உண்மையான திருடங்கன்னு ஹீரோயினோட அப்பா கண்டுபிடிச்சு ஹீரோயினை தன்னோட வீட்டுக்கு கூட்டு போயிடுறாரு. ஆனா அவன் தான் என் புருஷன், திருடனால அவன் ஏன் திருடன்னு சொல்லிட்டு ஹீரோக்காக ஒரு இடத்துக்கு திருட போயிட்டு அங்க போலீஸ் பிடிச்சிடுறாங்க. கடைசியில அங்க இருக்க பெண் போலீஸ் ஹீரோவையும் ஹீரோயினையும் அந்த யானை பொம்மையை வாங்கிட்டு வெளியில விட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பிரியாணி கடை வச்சு ஜாலியா செட்டில் ஆயிடுறாங்க. படமும் முடியுது.